அஸ்மத் குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்கும் அடியனுடைய நமஸ்காரம். நாம் இன்ன வரைக்கும் ஆண்டாள் நாச்சியார் அருள் செய்த பாசுரங்களின் அர்த்த விசேஷங்களையும் சுகந்தமான அர்த்தங்களையும் ரசிச்சுட்டு வந்திருக்கோம். இன்னி வரைக்கும் இருபது பாசுரங்கள் பூர்த்தி ஆயிரத்தி நேற்று வரைக்கும். இன்னைக்கு இருபத்தி ஓராவது பாசுரம். அடியே நேற்று சொன்னது போல ஆண்டாள் நாச்சியார் ஆறிலிருந்து பதினஞ்சு துயிலிருப்பும் பாசுரம், பதினெட்டு பத்தொம்போது இருபது நப்பின்னை நாச்சியார் பாசுரம், இருபத்தி ஒன்றாவது பாசுரத்திலிருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலா விபூதியை சொல்லக்கூடிய பரந்தோத பாசுரம் சொல்லக்கூடிய இந்த பரவாசுதேவன் லீலையை சொல்லக்கூடிய பரமாத்ம பாசுரம். சரிங்களா? அப்படி இருக்க பட்சத்துல இன்னைக்கு இருபத்தி ஓராவது நாள் இருபத்தி ஓராவது பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் யதுகுலத்தில் சீரனான கிருஷ்ண பரமாத்மாவின் லீலா வினோதங்களையும் அவன் பெருமைகளையும் சொல்லுவான். அதாம பாசுரங்களை பார்த்துட்டு அடுத்தது பார்க்கலாம். சரியா? அஸ்ய தேவதாபியோ நமஹ. ஏற்ற கலங்கள் எதிர் பொங்க மீதளிப்ப மாற்றாதே வள்ளல். அது ஏற்ற அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்தது பூர்வம். எப்படின்னா மாற்றாதே வள்ளல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பூர்வம்ன்றது வார்த்தை வரும். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்க மீதளிப்ப மாற்றாதே பால் சுரக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். இந்த ரெண்டு வார்த்தையும் ஒரே சர்க்கம். அடுத்தது ஆற்றாய் படையுடையாய் மகனே அறிவுராய், ஆற்ற படைதான் மகனே அறிவுராய். இந்த ரெண்டு சர்க்கம் எப்படின்னா ஆற்றப்படைதான் மகனே அறிவுராய், மூணு சர்க்கமாச்சு. சரிங்களா? ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துழலாய் மாற்றார் உனக்கு வழிதொழிவான் வாசற்கான் ஆற்றாத வந்துன் அடிபணிந்தால் போலே போற்றியா வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துல கிருஷ்ண பரமாத்மாவின் யதுகுல பெருமைகளையும் கிருஷ்ணருடைய லீலா விபூதியின் பூர்வமாக இருக்கக்கூடிய சர்க்கங்களையும் படியன் பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு சர்க்கமா சொன்னேன். அது ரெண்டு ரெண்டும் ஒரு லைன்.
இப்போ இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோவில் அடியன் ஃபேஸும் ஒரு ஃபோட்டோவும் ப்ரொஜெக்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது அதோட லைன்ஸும் அதோட எங்கே பாஸ் தரணும், எங்கே லைனை தூக்கணும், எங்கே அந்த லைன் லைனாக வரணுங்க சர்க்கங்கள் டக்குன்னு நமக்கு புரியாது. அப்படி இருக்கும்போது அடியன் பாசுரம் சொல்லும் போதே இந்த பாசுரம் ரெண்டும் ஒரு பேர், இது ரெண்டும் ஒரு பேர், இது ரெண்டும் ஒரு பேர்னு சகம் சகமாக சொல்லிட்டே வந்தேன் அப்படின்னா உமக்கு ஒரு ஐடியா வந்து நீங்கள் திருப்பி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் கூட பார்த்துக்கலாம். ஓகே சுவாமி இந்த லைன் சொல்லியிருக்கா, அப்படி இது ஒரு பேர், இதுக்கு இந்த ரெண்டு லைன் செகண்ட் லைன் ரெண்டுக்குமே ஒரு ஒரே விஷயமா சொல்லப்படுதுன்னு சொல்லி நீங்கள் ஐடியா பண்ணி. அதனால தான் பாசுரம் சில டைம் சர்க்க சர்க்கமாக சொல்கிறது. முதல் சர்க்கம் இது, ரெண்டாவது சர்க்கம் இது, நாலு இது கிருஷ்ணன் சொல்கிறது, நாலு இது நப்பின்னாட்டியா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றும் பாட் பாட்டாக சொல்லிட்டு இருப்போம். சரியா? அதான் சொல்ல வேண்டிய முறை. சரிங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்க அமிதளிப்ப அப்படிங்கிற வார்த்தையில பால் சொரியும் பசுக்கள், அந்த பால் பாத்திரம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது பொங்கி வெளியில் வழிவது போல் நிறைந்திருக்கிறது. இப்ப கடைக்கெல்லாம் நீங்க சாமான் வாங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்துல செக்கில் இப்ப பாட்டில் வந்துருச்சு, பிளாஸ்டிக் பாட்டில் வந்துருச்சு. இப்ப அந்த காலத்துல செக்கில் பாட்டில்லாம் கிடையாது, தூக்கு தான் எடுத்துட்டு போனோம். அப்பெல்லாம் நீங்க தூக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தூக்கு சைஸை பார்த்து நீங்க ஒரு லிட்டர் வாங்குறீங்களா, ரெண்டு லிட்டர் வாங்குறீங்களா, அஞ்சு லிட்டர் வாங்குறீங்களா, இல்லை பத்து லிட்டருக்கு மிச்சமா வாங்குறாரு இந்த ஐயர்னு தெரிஞ்சிருவாங்க. இந்த பாத்திரம் பெருசா இருந்தா வாங்க போற அளவும் பெருசா தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னே அவங்க தெரிஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது ஏற்ற கலங்கள் எதிர்பொங்க மீதளிப்ப அப்படின்னா அந்த பால் கறக்கும் பாத்திரத்தில் இருந்து அந்த பாத்திரங்கள் பின்வார்த்தை எவ்வளவு சைஸாக இருந்தாலும், சின்னது பெருசு மீடியம் எல்லாமே எவ்வளவு சைஸாக இருந்தாலும் அந்த பால் கறக்கும் மாடானது எல்லா பாத்திரத்தையும் நிரப்பி பொங்கி வழிய விட்டுட்டா. சரியா? அப்படி பாலை தீட்சமாக அளிக்கும் ஊட்டம் கொண்ட மாட்டின் கூட்டத்தை கொண்ட ஒரு பெரும் செல்வந்தனின் மகனாகப்பட்டவர் கிருஷ்ணர். இந்த பிராச்சீனம் ஒரே வார்த்தை அப்படியே லைன் அப்படியே மேல நதி ஃபோல் ஃப்ளோ ஆகிற மாதிரி நீட்டா வரும். சரிங்களா? அந்த பிராச்சீனத்துல அப்பேற்பட்ட செல்வந்தனின் மகன் தான் கிருஷ்ணர். எத்துக்குள்ள தலைவர் நந்தகோபாலன் சொல்லக்கூடிய எதுக்குள்ள தலைவரின் திருமகாப்பட்டவர் வளர்ப்பு மகன் எடுத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கிருஷ்ண பரமாத்மா அப்பேற்பட்ட தீட்சமுடையவர். சரிங்களா? ஊற்றமுடையாய் வெறியாய் வார்த்தை வரும். ஊற்றம் அப்படிங்கிறதுல வடி முதல்ல சொன்ன முதல்ல அந்த செப்பன்னு சொல்லும் போது அதே மாதிரி இருபதாம் பாசத்துல செப்பமுடையான்னு ஒரு வார்த்தை வரும், இருபத்தி ஓராம் பாசத்துல ஊற்றமுடையான்னு ஒரு வார்த்தை வரும். இரண்டுமே நம் நம்பெருமாள்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா அவருடைய வடி அழகின் தீட்சமான ஸ்திரமான சொரூபத்தை சொல்லக்கூடியது இந்த வார்த்தை. பார்க்கவே அவ்வளோ தீட்சமா கம்பீரமா இருப்பாராம் பெருமாள்.
அப்பேற்பட்ட ஒரே வார்த்தை சொல்றது. பெரியாய் அப்படிங்கிற வார்த்தையோடு சேர்த்து பெரியாய் உலகினில்ங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். ரெண்டு ரெண்டாவது சேர்த்துக்கணும். பெரியாய் உலகினில் ரெண்டாவது வார்த்தை சேர்த்துக்கணும். பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய். அதாவது அப்பேற்பட்ட பெருமை உடைந்த கிருஷ்ண பரமாத்மாவே, உமக்கு இவ்வளவு பெருமைகள் உண்டு, நீ இந்த உலகிலில் தோற்றமாய் நின்று ஒரு சுடரொளி போல் அஞ்ஞானம் என்ற இருளை தேவையில்லாத கருமை எண்ணம் உடைய மனிதர்களின் ஹிருதயத்திலிருக்கும் கருமையை நீக்கும் அக்னியை கொண்ட சுடரை உடைய பெருமாளே அப்படின்னு வார்த்தை. சரிங்களா? இது நல்லா தீட்சம். இந்த வார்த்தை, இந்த வார்த்தா லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகா வரும். சரிங்களா? சுவாமி இந்த கிருஷ்ணனுக்கு மட்டும் இந்த வார்த்தை ஜாலம் சொல்லக்கூடுவா. அவரும் வார்த்தை ஜாலம் பண்ணுவாரு. அவரை நம்ம போற்றும் போது நம்மளும் அப்படித்தான் பாடணும். ரொம்ப சௌக்கியமா இருக்கும். சரிங்களா? அப்படி சுடரை உடையவருக்கு தூங்காப்பா எழுந்துரு அப்படின்னு நம்ம தூய எழுப்போம். சரிங்களா? அதே பிராச்சுரம் தான். மாற்றார் உனக்கு வழிகள் ஒளிந்துங்கிற வார்த்தை வரும். வாயிற்கான்னு வார்த்தை. உம்மை அழிப்ப நினைக்கும், அது கிருஷ்ண பரமாத்மாவை அழிக்கிறோன்னு நினைக்கிறதே ஒரு அபஸ்மமான செயல். அப்படியும் சில அசுரர்கள் நினைப்பா. சரியா? அந்த அசுரர்கள் தங்களுடைய அசுரர்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அசுர குணம் கொண்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட பிராச்சீனமுடையோர் தங்களின் வலிமையை இழந்து தான் தாக்குவதற்காகவோ எதிர்க்காகவோ வந்த அந்த கிருஷ்ணனின் வாயிலில் படுத்திருப்பாருங்கிறது தான் பிராச்சீனம். அதான் வார்த்தை அர்த்தம். அடுத்தது ஆற்றாகே வந்தும் நடிபணிந்தால் போலே, அதான் வார்த்தை. அதாவது உம்மை எதிர்க்க வந்தவர்கள் செயல் இழந்து, ஆற்றுவதற்கான திறனை இழந்து உன் அடி பணிந்தார் போலே தன் வலிமையை இழந்து தானே தன் நிலையிலிருந்து இறங்கி அந்த கண்ணனின் காலில் விழுந்து சரணாகதி அடைந்தார் போலே அப்படின்னு வார்த்தை. சௌக்கியமா இருக்கும். அதே பிராச்சீனம். சரிங்களா? அதுக்கு அடுத்த வார்த்தை புகழ்ந்துதான் வந்தோம். நாங்களும் அப்பேற்பட்ட பெருமாளை புகழ்ந்துதான் வந்தோம். எப்படி? போற்றி வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த சுவாமி நாங்களும் போற்றின்னு தான் இருக்கோம். இப்பேற்பட்ட புகழுக்கு உரியவனான அந்த கிருஷ்ணனை நாமும் புகழ்கிறோம் அப்படின்னு சொல்றது. இதே பிராச்சீனத்துல இப்ப என்ன ஆண்டாள் கிருஷ்ணனுக்கு சொல்லிட்டான். ஆனா பிற்காலத்துல இன்னொரு பிராச்சீனம் உண்டு. எப்படி? நம்ம ஆச்சாரிய சுவாமியான வரவர மாமுனான மணவாள மாமுனியை போற்றி பாடுவா.
அப்படி போற்றி பாடும்போது இந்த சர்க்கத்தை அவரோட ஒப்பிடுவா. எப்படி ஒப்பிடுவா? சுவாமிக்கு இப்படி என்ன ஏற்ற கலங்கள் எதிர்பொங்க மீதளிப்பங்க வார்த்தை வருது பார்த்தீங்களா? இந்த பாலின் வருது இல்ல, அந்த பாலின் உவமையை வைத்து சுவாமியோட ஞானத்தை பத்தி சொல்லுவா. இப்படி சுவாமிக்கு அளவில்லாத ஞானத்தை உடையவர் ராமானுஜர் எதிராஜருடைய மறுபிறப்பு இவர்தான். அதை ஒத்தும் சரி, மீதி விஷயங்களும் சரி, சுவாமிக்கு அளவில்லாத வகையில் ஞானம் உண்டு. யாரு? ஸ்ரீரங்கம் அம்பெருமானார் சன்னதிக்கே ஜீயராகப்பட்டவர் இவர். அடியனோட ஆச்சாரியர் சுவாமி பூர்வாச்சாரியர் மணவாள மாமுனிகள் அவருடைய லீலாபி பத்தி சொல்லுவா. அடுத்து சொல்லுவா, அது ஆற்றப்படைதான் மகனே அறிவுராயின்னு வார்த்தை வரும். அதற்கு என்ன உமை சொல்லுவான்னா, சுவாமிக்கு யாரு? மணவாள சுவாமிக்கு மிக சிறந்த சீடர்கள். எப்படி? குருவை மீந்திய சீடர்கள் இருந்தாங்க. எப்படியா? மிக பயங்கரமான ஞானோத்தம உடைய சீடர்கள். மணவாள மாமுனியோட சீடர்கள்னு சொல்றதை விட இந்த சீடர்களுக்கு மணவாள மாமுனி தான் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமையா இருக்கிற அளவுக்கு பண்ணிட்டார். பிரதிவாதி பயங்கரம் அப்படி சொல்லக்கூடிய ஏகப்பட்ட சுவாமிகளும், பூர்வாச்சாரியார் நப்பின்னை அப்படின்னு சொல்லக்கூடிய நாச்சியாருடைய பிறையருடைய தேவதைகளும் நிறைய ஸ்திரீகள் இருந்தா, புருஷாக்களும் இருந்தா. அப்பேற்பட்ட புருஷாக்களும் நம்ம மணவாள மாமுனி சீடராக இருக்கும்போது சுவாமியோட ஞானத்தின் பகுதி அவளுக்கும் தீட்சமாக வந்து அவரும் ஞான ஒளியில் இது நின்ற சுடரே அப்படின்னு வார்த்தை வரும். அந்த வார்த்தைக்கு சுவாமி மணவாள மாமுனியின் ஞானோத்தம ஒளியின் மூலியமாக இவரும் தன் அறிவில் வாழ்க்கையில் சிறந்து பல கத்தைகள் விழுந்து சகல சௌகரியங்களோடு எல்லாருக்கும் அந்த ஞானத்தை பகிர்ந்து அளித்து சர்வாகிதமாக இருந்தார். இதுதான் நம்ம மணவாள் மாமுனியையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் ஊற்றி பாடுவது. அதே மாதிரி எதிர்த்திருக்கவர்களை பாதத்தில் பணிகள் சொல்லக்கூட வார்த்தை ஒரு சதஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபேட்ல நடக்கும். மணவாள் மாமுனியை எதிர்த்து யார் பேசினாலும் சுவாமி தீட்சமா அவளை தோக்கடிச்சு நீ சொன்னதுதான் கரெக்டுன்னு சுவாமி அவர் திருவடியில ப-, பணியாம செஞ்சிருவார். ஏன்னா பெருமாள் அவர் பக்கத்துல இருந்தார், அதனால அவர் சுவாமி தம்முன்னு செய்வார், ஞானமும் இருந்தது, தம்முன்னு செய்வார். அதே போல் அவரை நம்ம போற்றியும் இப்பயும் பாடின்னு தான் இருக்கோம். இதே மாதிரி சுவாமியும் மணவாமணியும் ஊற்றி இருக்க பாசுரம் இது. கேட்கவே அவ்வளோ சௌலபிய சௌசீல்யசாலி அப்படிங்கிற சொல்ற மாதிரி இருக்கும்.
சரியா? நாம் இன்னைக்கு இருபத்தி நாலு பாசுரம் பார்த்துட்டோம். நாளைக்கு இருபத்தி ரெண்டாவது பாசுரம் அடியோட அப்பா சந்திக்கிறேன். அஸ்மத் குருபியோ நமஹ, பரமகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, பரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.